அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் சிலையில் இருக்கக்கூடிய பல மர்மங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவில் மூவாயிரம் அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த கோவிலில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர் அபிஷேகம் செய்யப்படும் போது பெருமாளுக்கு வியர்த்துவிடும். பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்றி எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் சிலை எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பேரன்கிட் வெப்பத்திலேயே இருக்கும். இது ஒரு அதிசயம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னதாக நகைகளை கலற்றுவாங்க. அப்போது ஏழுமலையானின் ஆபரணங்கள் சூடாக கொதிப்பதாக உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் புதிய ஒரு மண் சட்டியில் தயிர் சாதம் படைப்பாங்க. கர்ப்பகிரகத்திற்கு முன்னுள்ள குலசேகரப்படியை தாண்டுவதில் மண் சட்டியும் தயிர் சாதமும் பிரசாதமாக கிடைப்பது வாழ்க்கையில பெரிய ஒரு பாக்கியமாக பக்தர்கள் கருதுறாங்க. பெருமாளுக்கு உட உடுப்பு மிகவும் பிரத்யேகமாக தயார்படுது. ஒரு முழ நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட பட்டு புடவை பீதாம்பரம். இவருடைய ஆடையை நம்ம கடையில் வாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு சாத்த அலுவலகத்தில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த ஆடைக்கு மேல் சாஸ்து வஸ்திரம் என்று பெயர். வெள்ளியன்று மட்டுமே இதை அணிவிக்க முடியும். பணம் செலுத்தியவர்கள் வஸ்திரம் சாத்துவதற்கு மூன்று வருடங்கள் நம்ம காத்திருக்க வேண்டும். பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்படும் வஸ்திரங்கள் அரசாங்கம் சமர்ப்பிக்கும் வஸ்திரங்கள் தவிர ஆண்டுக்கு இரண்டு முறை பெருமாளுக்கு அணிவிக்கப்படுறதாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. திருப்பதி கோவிலை பொறுத்தவரை இதுவரை வெளிவராத காரணம் புரியாத பல அதிசயங்கள் மறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில வழக்குகள் எப்படி துவங்குவது என்பது கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் காலம் காலமாக பக்தர்கள் ஒரு முறைகளை கடைபிடித்து வருவாங்க. அதே போல் நாம் திருப்பதி கோவில் கருவறையில் எத்தனையோ அதிசய நிகழ்வுகள் நடக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இந்தியா மட்டுமின்றி உலக புகழ்பெற்ற கோவிலாக இருக்குது. நாட்டின் பணக்கார கோவில்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவில்களுக்கு சரி மிகப்பெரிய அளவில் பக்தர்கள் கூட்டம் வந்து கொண்டே இருப்பதன் காரணமாக இருக்குது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இன்று வரை யாருக்கும் தெரியாத பல அதிசயங்களும் அற்புதங்களும் ரகசியங்களும் மறைந்திருக்கு. அவற்றில் அனைவருமே ஆச்சரியப்பட வைக்கும் சுவாரஸ்யமான அதே சமயம் ஆச்சரியமான தகவல் சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி கோவில் கருவறையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய வெங்கடேச பெருமான் விக்கிரகத்திற்குள் இருப்பது உண்மையான முடி. இந்த முடியை இதுவரை யாரும் உதிர்ந்ததோ சிக்கல் விழுந்ததோ கிடையாது. புராணங்களின்படி இந்த காந்தர்வ என்ற அரசி தனது முடியை எடுத்து பெருமாளுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. கருவறையின் மைய பகுதியில் நின்ற கோலத்தில் ஏழுமலையான் காட்சி தருவதை நாம் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் வெளியில் இருந்து பார்ப்பவர்கள் பெருமாள் கருவறையின் மைய பகுதியில் நின்று கொண்டிருப்பதாக தோன்றும். ஆனால் பெருமாளின் விக்கிரகம் நாம் கர்ப்பகிரகத்தின் வலது புறத்தில் சற்று ஓரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏழுமலையான் கருவறையில் பெருமாள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் விளக்கை எப்பொழுதுமே எரிகின்றாங்களோ அது தெளிவாக இருக்கும். இந்த விளக்கை இதுவரை யார் ஏற்றினார்கள் என்பது கிடையாது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஏழுமலையான் கருவறையில் அருகில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்கை யார் எப்போது ஏற்றினார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த விளக்கை இதுவரை அணைந்ததும் கிடையாது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இரத்த விளக்கு ஒளியின்றி எரிந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காலை அபிஷேகத்திற்கு முன்னதாக பெருமாளின் திருமேனியில வியர்வை துளிகள் இருப்பதை இன்றுமே நம்ம காணலாம். இந்த வியர்வை துளி பட்டு நாம் வியர்வை துளிகளை பட்டு துணியால் துடைத்து எடுப்பாங்க. இதே போல் காலநிலை திருப்பதி கோவில் கருவறையில் மட்டுமே ஒரே தட்பவெப்ப நிலை காணப்படும் அதிசயம் நடக்கிறது. பெருமாள் கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய பெருமாளின் சிலை உயிர்ப்புடன் இருக்கிறது என சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலைக்கு பின்புறம் ஒரு இரும்பாக செயல்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய ஏழுமலையான் விளக்க பின்புறம் ஒளி சுற்றுல விளக்க வைத்து அணைத்து விடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி கோவிலுக்கு பாலாஜிக்கு படைக்கப்படும் மலை மலர்கள், மாலை, பால் போன்றவற்றை நாம் பொருட்களை சாதாரண ரகசியமான கிராமத்தில் இருந்து வரவழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. ஆனால் வெளியில் இருந்து இந்த கிராமத்திற்கு
திருப்பதி கோவில் கருவறையில் குடிகொண்டிருக்கக்கூடிய வெங்கடேஸ்வர பெருமாளின் விக்கிரகத்தில் இருப்பது உண்மையான முடி. இந்த முடி இதுவரை உதிர்ந்ததோ சிக்கல் விழுந்ததோ கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புராணங்களின்படி காந்தர்வ இளவரசி தனது முடியை எடுத்து பெருமாளுக்கு கொடுத்ததாக ஐதீகமாக சொல்லப்படுது. கருவறையின் மைய பகுதியில் நின்ற கோலத்தில் ஏழுமலையான் காட்சி தருவதை நம்ம பார்த்திருப்போம். வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு பெருமாள் கருவறையின் மைய பகுதியில் நின்று கொண்டிருப்பதாக தோன்றும். ஆனால் பெருமாளின் விக்கிரகம் கர்ப்ப கிரகத்தின் வலது புறத்துல சற்று ஓரமாக தான் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. ஏழுமலையான் கருவறையில பெருமாளுக்கு அருகில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்க யார் எப்போது ஏற்றினார்கள் என்பது தெரியாத ஒன்று. ஆனால் இந்த விளக்கு இதுவரை அணைந்ததே கிடையாது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த விளக்கு ஓய்வின்றி எரிந்து கொண்டே இருப்பதாக நம்பப்படுது. காலை அபிஷேகத்திற்கு பெருமாளின் திருமேனியில வியர்வை துளிகள் அரும்புவதை இன்றுமே நம்ம காணலாம். இந்த வியர்வை துளிகள் பட்டு துணியால் துடைத்தெடுப்பாங்க. அதே போல எந்த காலநிலைகளிலும் திருப்பதி ஏழுமலையான் கருவறையில் மட்டுமே ஒரே தட்பவெப்ப நிலை காணப்படும் அதிசயம் நடக்கிறதாக சொல்லப்படுது. திருப்பதி கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையானின் சிலை உயிர்ப்புடன் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஏழுமலையானின் சிலைக்கு பின்புறம் உள்ள சுவற்றில் காதை வைத்து நம்ம கேட்டோம்னா கடல் அலைகள் ஓசை கேட்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி பாலாஜிக்கு படைக்கப்படும் மாலைகள், மலர்கள், பால், வெண்ணெய், துளசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களுமே ரகசியமான ஒரு கிராமத்துல இருந்து வரவழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. ஆனால் வெளியில் இருப்பவர்களுக்கு இந்த கிராமம் பற்றி தெரியாத ஒரு விஷயம் இருக்கு. இது திருப்பதியை சுற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியதாகவும் இந்த கிராமத்தில் அங்கே இருக்கவர்கள் தவிர வேலையாட்கள் யாருமே செல்ல அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. பெருமாளின் திருமார்பில் மகாலட்சுமி இப்பொழுதுமே வாழ்வதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாலாஜிக்கு நிஜ ரூப தரிசனம் நடைபெறும். அன்றைய தினம் பெருமாளின் விக்கிரகம் முழுவதுமே திருமண்ணால் அலங்கரிக்கப்படும். அந்த திருமண்ணை நீக்கப்பட்ட பிறகு திருமாலின் மார்பில் லட்சுமியின் உருவம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. கருவறையில் ஏழுமலையானின் சிலைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய சுவர் எப்பொழுதுமே ஈரப்பதத்துடன் காணப்படுமா. புரோகிதர்கள் அந்த துணியினால் அந்த துடைத்து கொண்டே இருந்தாலுமே அது உலர்வது கிடையாது. எந்த காரணத்தினால இப்படி இந்த சுவற்றில் ஈரப்பதம் வருகிறது என்பது இதுவரை யாரும் தெரியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக பச்சை கற்பூரத்தை கல்லில் மீது தடவினால் அதில் விரிசல் ஏற்படும். ஆனால் திருப்பதி ஏழுமலையானின் சிலையில் தொடர்ந்து பச்சை கற்பூரம் பூசப்படுறாங்க. ஆனால் எந்த ஒரு விரிசலும் இல்லை என வேதியியல் வினைகள் ஏற்படுத்துவதோ விரிசலோ எந்தவித சேதமும் ஏற்படுவதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பல்வேறு சுவாரஸ்யமான தகவலை கொண்ட கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையான தரிசிப்பதால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். உலகில் பணக்கார கடவுளாக தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லும் கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கக்கூடிய கலியுக தெய்வம் என்று சொன்னால் அது மிகவும் ஆச்சரியத்திற்குரியான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி கோவில் பற்றி மட்டுமல்ல, ஏழுமலையான் பற்றியுமே பல வெறி வராத தகவல்கள் நிறையவே இருக்கு. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டும் அவருடைய கோவில் பற்றிய தகவலும் நிச்சயம் அனைவருக்குமே ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்கு. மனித சக்திக்கும் மனிதரின் அறிவுக்கும் அப்பாற்பட்டதுதான் தெய்வ சக்தி என்று சொல்வாங்க. அப்படி ஏழுமலையான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய கருவறையில மறைந்திருக்கக்கூடிய பலரும் அறியாத அதிசயமான தகவல்கள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
திருப்பதி கோவிலின் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போது ஏற்கனவே போடப்பட்ட மாலைகள் கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. ஆனால் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை ஏழுமலையான் கருவறைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் வெற்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்கிறத நம்மால் காண முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.